இந்த தேர்தலினூடாக மக்கள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஒரு ஆணை தந்திருக்கிறார்கள். இனிவரும் காலங்களிலே ஒற்றுமையாக வர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஆணையாக இருக்கிறது. தேர்தல் காலங்களிலே நாங்கள் மக்களிடம் செல்லுகின்ற போது அவர்கள் வைக்கின்ற கோரிக்கை எல்லாரும் ஒன்றாக வாருங்கள் என்று சொல்லுகின்ற நிலைப்பாடும், எங்களை சங்கடப்படுத்தாதீர்கள் என்று சொல்லுகின்ற அந்த செய்தியும் தான் எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்திலே நாங்கள் அறிந்து கொண்ட விடயம். இன்னும் நாங்கள் பிரிந்து நின்று செயல்படுவோமாக இருந்தால் எங்களுக்கு ஒரு அபாயமணி அடிக்கப்பட்டிருக்கிறது. எம்பிபி இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே, குறிப்பு குறிப்பாக வடக்கிலே கால் ஊன்றுகின்ற ஒரு நிலையை எங்களுடைய ஒற்றுமை ஈனம் காரணமாக அந்த தவறை நாங்கள் இட்டிருக்கிறோம். இந்த முறையும் எங்களுடைய மக்களை கோபப்படுத்தி நாங்கள் ஒற்றுமையாக இல்லாத ஒரு சூழலை உருவாக்குவோமாக இருந்தால் இந்த வருகிற எந்த காலத்திலும் மக்கள் நிச்சயமாக எங்களை மக் மன்னிக்க மாட்டார்கள். இந்த எம்பிபியினுடைய பரவலாக பெறுகின்ற ஒரு அபாய சூழலை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அதை வளர்த்து விடுகின்ற ஒரு பாவத்தையும், எங்களுக்காக மரித்த, எங்களுக்காக உயிர் துறந்த பொதுமக்களுடைய தியாகத்தையும் நாங்கள் கணக்கில் எடுக்கவில்லை என்பது பிரதானமான செய்தியாக பார்க்கிற பார்க்கப்படுகிறது. ஆகவே என்னுடைய கோரிக்கை என்னென்றால், ஏற்கனவே நாங்கள் ஒன்றாக இணைந்திருந்தோம். தமிழரசு கட்சி ஒரு ஆட்சி அமைப்பதற்காக வீராப்போடு வேறு வேறு கொள்கையோடு இருப்பவர்களோடு அணிதிரளுகின்ற சூழலை நிறுத்தி நிறுத்தி கொள்ள வேண்டும். நாங்கள் எந்த வெட்டுக் கொடுப்பும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த ஆட்சியை உங்களுடைய ஆட்சி அமைக்கக்கூடிய பிரதேசங்களிலே நாங்கள் எங்களுடைய ஆதரவை நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு தருவோம். அதே போல் எந்தெந்த விடயங்களிலே நாங்கள் விட்டு கொடுக்க முடியுமோ நாங்கள் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர முடியும். எங்களுடைய கொள்கை ஆட்சி அமைப்பதற்காக மட்டும்தான் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தக்கூடாது. இதனூடாக ஒற்றுமையாக நாங்கள் பயணிக்க வேண்டும், மக்களுடைய ஆணையை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்பதுதான் செய்தியாக வர வேண்டும். ஆகவே ஆட்சி அமைப்பது ஆட்சி அமைத்து முடிந்துவிட்டால் எல்லாம் முடிந்துவிடும். அது ஆட்சியாளர்கள், அதை பிரதேச சபைகளை கொண்டு நடத்துபவர்கள் அதை செய்து கொண்டு போவார்கள். ஆனால் மக்களுடைய கோபம் இன்னும் பெரிய அளவிலே பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே தமிழ் தமிழரசு கட்சியிடம் நாங்கள் வேண்டுகோள் வினயமாக கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் இந்த ஆட்சி அமைப்பதற்கான நிலையை மாறி மக்களுடைய ஆணையை ஒற்றுமையாக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து செயல்படுகின்ற ஒரு சூழலை உருவாத்து உருவாக்குவதற்கான ஒரு செய்தியை நாங்கள் உங்களிடம் விடுகின்றோம். எங்களோடு நாம் எல்லாரும் சேர்ந்து இணைந்து மக்களுடைய, எங்களுடைய நிலத்தினுடைய, எங்களுடைய இலட்சியத்தினுடைய பாதைகளை நாங்கள் தொடர்ச்சியாக பயணிக்க வேண்டும். எங்களுக்கு முன் இலட்சியத்தோடு மரித்தவர்கள், இலட்சியத்தோடு தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்தவர்களுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக செய்கின்ற மரியாதையாக அது இருக்கும். ஆகவே தமிழரசு கட்சி என்னை பொறுத்த மட்டிலே அது ஒரு பாரம்பரியம் மிக்க கட்சி. ஆகவே எங்களோடு நாம் எல்லாரும் ஒன்றாக இணைந்து செயல்படுவதை மக்கள் விரும்புகிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த செய்தியாளர் மாநாட்டில் கூட நாங்கள் இந்த ஒற்றுமையை வலியுறுத்தி தான் இந்த மாநாட்டை, இந்த செய்தியாளர் மாநாட்டை நடத்துகிறோம். ஆகவே தமிழரசு கட்சி எங்களுடைய எதிரியாக நாங்கள் பார்க்கவில்லை. அவர்களும் இந்த இதிலே வந்து இணைந்து கொள்ள வேண்டும். நாங்கள் பேசி பல விட்டுக் கொடுப்புகளை நாங்கள் செய்ய முடியும். அந்த வகையிலே நாம் எல்லாரும் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளாக இருந்து கொண்டு வாயளவிலே ஒற்றுமையை பற்றி பேசுவதிலே அர்த்தமில்லை. உணர்வு ரீதியாக நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும். எங்களுடைய மக்களுடைய விடுதலையை வென்றெடுப்பதற்கு நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைவதனூடாக மக்களும் எங்களோடு அணிதிரள்கின்ற சந்தர்ப்பத்தை நாங்கள் உருவாக்க முடியும். அந்த வகையிலே தமிழரசு கட்சியிடம் நாங்கள் ஒரு வினயமாக கேட்டுக்கொள்கிற விடயம், நீங்கள் யாரிடம் சென்று ஆட்சி அமைப்பதற்கு இணைய வேண்டாம், எங்களிடம் பாருங்கள். நீங்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய இடங்களிலே எங்களுடைய ஆதரவு இருக்கும். ஆகவே தேசியத்தை நாங்கள் காப்பாற்றுகின்றவர்களாக நிச்சயமாக இருப்போம். மக்களும் சந்தோஷப்படுகின்ற வாய்ப்பை உண்டு பண்ணுவோம். ஆகவே ஒன்றிணைய வாருங்கள் என்ற கோரிக்கையை முன்வைத்து, வன்னியை பொறுத்த மட்டும் தமிழரசு கட்சி தான் கூடுதலான ஆசனங்களை பெற்றிருக்கு. சில இடங்களில் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தால் சமனான ஆசனங்களோடு இருக்கோம். ஆனால் எங்களுடைய சிந்தனை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய அவர்களோடு சேர்ந்து போகணும்னு தான் நாங்கள் யோசிக்கிறோம். வன்னியில் அவர்களுக்கு ஆதரவு அளிக்கிறது தான் நாங்கள் யோசிக்கிறோம். இப்போ எங்களுடைய சிந்தனை வந்து நாங்கள் ஒற்றுமையாக போகணுமென்ற அடிப்படையில் தான் நாங்கள் வேறு யாருக்கும் வேறு யாரும் வரக்கூடாதுன்றதுக்காக வன்னியில் தமிழரசு கட்சியோடு சேர்ந்து போகிற ஒரு நிலைப்பாட்டில் நாங்கள் இருக்கிறோம். அது வந்து தமிழரசு கட்சி உணர்வும். எல்லா இடத்துலையும் அந்த ஒற்றுமையாக நாங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிறதால நாங்கள் எல்லோரும் சேர்ந்து போனோம்னா அது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நாங்கள் வந்து தமிழரசு கட்சி எங்களோட இணையலை, அதால் சப்போர்ட் பண்ண மாட்டோம்னு நாங்கள் சொல்ல வரே, எங்களுடைய பெருந்தன்மையை நாங்கள் காட்டுறோம். அதே மாதிரி தமிழரசு கட்சியும் இந்த கூட்டுக்குள்ளே வந்து நாங்கள் வந்து வெறும் ஆட்சியை அமைப்பதற்காக இந்த கூட்டு நாங்கள் அமைக்கல, இது கொள்கை ரீதியாக நாங்கள் உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டு. அவை தமிழரசு கட்சியும் வந்தால் எல்லா இடத்துலையும் நாங்கள் பேசி ஒரு தீர்வுக்கு வர முடியும். கொள்கை ரீதியான பலம் எங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வார எல்லா தலைவர்களும் வெளிநாட்டு பிரதமராக இருக்கலாம், ஜனாதிபதியாக இருக்கலாம், யார் வந்தாலும் உங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை ஒற்றுமை இல்லைன்னு தட்டி கழிக்கிற ஒரு பிரச்சனை தான் இன்றைக்கு இருக்குது. ஆகவே அந்த பலத்தை நாங்கள் வச்சோம்னா அவையிலும் எங்களை பார்த்து பேச முடியாது. அவையிலும் நாங்கள் சொல்கிற கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்வோம். அவை தமிழரசு கட்சிக்கு நாங்கள் எதிரிகள் அல்ல, அல்லது தமிழரசு கட்சியை வெல்ல விடாமல் நாங்கள் நடக்க போகிறோம்ன்ற எந்த ஒரு காரணமும் எங்கள்கிட்ட இல்லை. நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். எங்களுடைய கொள்கை ரீதியாக நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம். ஆகவே சப்போர்ட் பண்ணுவோம். அதை பயன்படுத்தி எங்களோட நம்ம எல்லாரும் ஒன்றாக இணைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய சிந்தனையாக இருக்கும்.